Hi friends, welcome Barathi Kannamma. இன்னைக்கு எபிசோட்ல வந்த இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். வெண்பா சூப்பர் மார்க்கெட்ல வச்சு இப்போ சௌந்தர்யாவை பாக்குறாங்க. சௌந்தர்யா பார்த்த உடனே அவங்க கண்ணில் படாம ஒதுங்கி போறாங்க. இருந்தாலுமே சௌந்தர்யா அங்க வந்துடுறாங்க. வேற வழி இல்ல, நம்ம நேரா போய் பேசிட வேண்டியதுதான் அப்படின்னு வெண்பா முடிவு பண்றாங்க. என்ன ஆண்டி இந்த பக்கம் வழக்கமா அகிலன் அஞ்சலி தானே ஷாப்பிங்க்கு வருவாங்க, நீங்க ஷாப்பிங் வந்து நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க வெண்பா. நீங்க வேணா என்ன பொருள் வாங்கணும்னு லிஸ்ட்டை என்கிட்ட கொடுங்க ஆண்டி, நான் தேடி தரேன் அப்படின்னு சொல்றாங்க வெண்பா. இங்க வந்ததுல இருந்து ஏதோ ஒரு பொருளை தேடிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க வெண்பா. ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா ஆண்டி அப்படின்னு கேக்குறாங்க வெண்பா. உடனே சௌந்தர்யாவுக்கு கோபம் வந்துருது. யாரு எப்பெல்லாம் எந்த மாதிரிலாம் ஆக்டிங் விடுவேன்னு எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. நீ பண்ண விஷயம்லாம் இத்தனை வருஷமா எனக்கு தெரியாம போச்சு, கண்ணம்மா இப்பதானே சொன்னா அப்படின்னு சொல்றாங்க. அப்பவே கண்ணம்மாவை நீ விஷ ஊசி போட்டு கொலை பண்ண பார்த்த அப்படின்னு உண்மையை என்கிட்ட சொல்லியிருந்தானா இந்நேரத்துக்கு நீ உயிரோட இருக்க மாட்ட அப்படின்னு மிரட்டுறாங்க. நீ என்னைக்கோ செஞ்ச தப்புக்கு இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டேல அப்படின்னு சொல்றாங்க சௌந்தர்யா. இனிமேல் உன்னை விட்டு வைக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்ல அப்படின்னு சௌந்தர்யா சொல்றாங்க. இருந்தாலும் உன்னோட அம்மா கூட நான் நெருங்கி பழகி இருக்கிறேன், அவங்க முகத்துக்காக தான் நான் உன்னை உயிரோட விட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிட்டு ஒழுங்கா லைஃப்ல செட்டில் ஆகுற வழியை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இனிமேல் பாரதியோட லைஃப்ல இருந்து விலகி போயிரு அப்படின்னு சொல்றாங்க. என்னோட மருமக வலியில துடிச்சிட்டு இருக்கிறப்ப விஷ ஊசி போட்டு கொலை பண்ண பார்த்தால அதுக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன், பழிக்கு பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் வெண்பாவோட கன்னத்திலேயே ஓங்கி அரைஞ்சிடுறாங்க. இது வெறும் அட்வான்ஸ் தான், அதுக்கப்புறமா பின்னாடி வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பண்ண போறேன்னு பொறுத்து இருந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க சௌந்தர்யா. அடுத்ததா பாரதி வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. வேணு வெளியில போயிட்டு வீட்டுக்குள்ள வராரு. அகிலன் வேணுவை கூப்பிடுறாரு. எப்ப போயிட்டு வரீங்க அப்படின்னு கேக்குறாரு. நான் என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்டா அப்படின்னு சொல்றாரு. நீங்க வெளியில போயிருந்த டைம்ல பாரதி வீட்டுக்கு வந்தாப்பா அப்படின்னு சொல்றாரு அகிலன். பாரதி வந்து சண்டை போட்ட விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாரு. வேணு சொல்றாரு, நம்ம இத்தனை நாளா மறைச்சு வச்சிருந்த உண்மைகள் எல்லாமே ஒண்ணு ஒன்னா வெளியில வருது, இதனால ஒரு கலகம் பிறந்து அது மூலமா நன்மை நடந்தா நல்லதுதான் அப்படின்னு சொல்றாரு. இதை தடப்பா நான் முத இருந்து சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அகிலன் சொல்றாரு. வேணு இப்போ டாக்டர் சொன்னதை பத்தி நினைச்சு பாக்குறாரு. இருமும் போது பிளட் வருதுன்றது ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனைக்கான அறிகுறியாவும் இருக்கலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்திருப்பாரு. வேணு மனசுல நினைக்கிறாரு, நான் என்ன எத்தனை காலம் உயிரோட இருப்பேன்னு தெரியல, அதுக்குள்ள பாரதி கண்ணம்மா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நம்ம எல்லாரும் குடும்பமா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. நான் வெண்பா வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. வெண்பா கண்ணம் நல்லா வீங்கி போயிருக்கு. சாந்தி அதுக்கு ஒத்தனம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம கண்ணம் இப்படி வீங்கி இருக்கு, அந்த சௌந்தர்யாலாம் நல்லாவே இருக்க மாட்டாமா அப்படின்னு சாந்தி சொல்றாங்க. அடுத்ததா சாரதியும் வெண்பாவோட அம்மா ஷர்மிளாவும் அங்க வராங்க. ஷர்மிளாவை பார்த்த உடனே வெண்பாவுக்கு ஷாக் ஆயிருது. என்னம்மா திடீர்னு வந்து நிக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. என்ன வெண்பா, இது ஏன் வீடு, நீ ஏன் பொண்ணு, என் வீட்டுக்கு நான் வரக்கூடாதா அப்படின்னு கேக்குறாங்க ஷர்மிளா. என்ன வெண்பா கண்ணு வீங்கி இருக்கு அப்படின்னு ஷர்மிளா கேக்குறா. வெண்பா அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா அப்படின்னு சமாளிச்சிடுறாங்க. சாரதி சொல்றாரு, ஐயோ ஆன்ட்டி என்ன பத்தி தப்பா நினைக்காதீங்க, என்னோட சுண்டு விரல் கூட வெண்பா மேல படாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா இப்போ அவங்க சௌந்தர்யா வராங்க. ஷர்மிளா சௌந்தர்யா பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா வரவேற்கிறாங்க.
சௌந்தர்யா ஷர்மிளாட்ட சொல்றாங்க, ஆடி மாசம் இன்னும் ஒரு மூணு நாள்ல முடிய போகுது, அதுக்கப்புறமா வெண்பாவோட கல்யாணத்தை வச்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. மூணு நாள்ல கல்யாணம் வைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், வேணா என்கேஜ்மெண்ட் வேணா பண்ணலாம் அப்படின்னு ஷர்மிளா சொல்றாங்க. என்கேஜ்மெண்ட்டை பண்ணிருங்க அப்படின்னு சௌந்தர்யா சொல்றாங்க. என் பொண்ணு மேல என்னை விட நீங்க ரொம்ப அக்கறையா இருக்கிறீங்களே அப்படின்னு ஷர்மிளா சொல்றாங்க. வெண்பா நம்ம வீட்டு பொண்ணு, அவ மேல எனக்கு அக்கறை இருக்காதா அப்படின்னு சௌந்தர்யா கேக்குறாங்க. வெண்பா மனசுல நினைக்கிறாங்க, சௌந்தர்யா என்ன பழி வாங்கணும் அப்படின்னு சொன்னது சாரதிக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி தானா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஷர்மிளா சௌந்தர்யாட்ட சொல்றாங்க, முறைப்படி வெண்பாவோட என்கேஜ்மெண்ட்டுக்கு உங்க வீட்டுல வந்து நான் கூப்பிடுறதுக்காக வருவேன், எல்லாருமே வந்து குடும்பத்தோட கலந்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா வந்து கலந்துக்குவோம், எங்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு அப்படின்னு சௌந்தர்யா சொல்லிடுறாங்க. வெண்பாவை பார்த்து கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு நக்கலா சொல்றாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.